ஹாய் கைஸ், வணக்கம். எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலில் பொங்கல் வருது இல்லையா? தை பொங்கலுக்கு தை பொங்கலுக்கு கலர் பொடி போட்டு வாசல்லாம் சும்மா கலக்கிடுவாங்க. அதுக்காண்டி கலர் பொடியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இது எல்லாம் என்னென்ன கலர் பொடின்னு பார்க்கலாம் வாங்க. ஒயிட்டு வெள்ளை கோலப்பொடி, இதில் வந்து பச்சரிசி மாவு நான் கலந்து வச்சுட்டேங்க. நான் பச்சரிசி மாவு போட்டால் அதெல்லாம் வந்து புண்ணியம். பச்சரிசி மாவு போட்டு தான் எப்போதுமே கோலத்தில் கோலப்பொடி கலந்துக்குவேன். பொடி வாங்கி பச்சரிசி மாவு கொஞ்சம் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இதில் வெள்ளை கோலப்பொடி, இது எல்லாமே கலர் பொடி வாங்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். எப்படி இருக்குது கைஸ்? இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த மூணு கலரு, நெக்ஸ்ட்டு இது ஒரு எல்லோ கலர். இந்த நாலு கலருமே நம்ம வந்து வீட்டில் தயாரித்த, நம்முடைய லைவ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டில் தயாரித்தது திருச்சனம், குங்குமம், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேசரி பொடி, இதில் வச்சு நம்ம தயாரித்த டீ தூள், இதை வச்சு நம்ம தயாரித்தோம். இந்த கலர் எல்லாமே நாலு கலரும். இது பார்த்திங்கன்னா வயலட், இது லாஸ்ட் இயர் வாங்கியிருந்தோம். இது வீட்டில் இருந்தது, அதனால் இதை வச்சாச்சு. காப்பி கலர், வயலட் கலர் பொடி இந்த வருஷம் வந்தார். இன்னும் வாங்க வேண்டியதுக்கு அவன் வந்து நம்ம மேலூர் போகும்போது வந்து வாங்கிட்டு வந்துடலாம். கலர்ஃபுல்லாக இருக்குல்ல கலர். நெக்ஸ்ட் ஒன் ஊதா colour, rose colour, orange, red colour, green, ஊதா, வயலட். பாருங்கள் கைஸ், பொங்கலுக்காண்டி கலர் பொடியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்முடைய யூடியூப் சேனலை பாருங்கள். தொடர்ந்து வீடியோ ரெகுலர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோங்க கைஸ். நம்முடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். டெய்லி வாசலில் கோலம் போட்டுக்கிட்டு தான் கலர் கொடுத்தாங்க, கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க கைஸ். பாருங்கள் கலர் பொடியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னா. இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் அன்றைக்கி. இது வீட்டில் கலந்தது. இதான் பொங்கலுக்காண்டி கோலப்பொடி வா கலர் கோலப்பொடி வாங்கிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு சண்டே வந்து மேலூருக்கு போகிறோம். அப்போதைக்கு வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் தேவையான இல்லை, இதில் எந்தெந்த கலர் இல்லையோ அந்த கலர் கலர் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துடணும். நம்முடைய சேனலில் வந்து ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோங்க கைஸ். நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி வந்து வீடியோஸ்லாம் பாருங்கள் கைஸ். நிறையா வீடியோஸ் நிறையா வியூஸ் வர்றீங்க, ரொம்ப ஹாப்பி. ஃபார்வர்ட் பண்ணுறீங்க, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே வந்து ஃபார்வர்ட் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. Thank you, thank you to all. உங்களுடைய அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் guys. Okay, bye. Thank you, bye.